ஓ மாறுமுக அரங்கமகா தேசிகாயே நம துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் பேரூர் கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை ஒன்பது மணி அளவில் பவானி திரு தனசேகரன் திருமதி கிருஷ்ணவேணி அவர்கள் ஓங்கார குடியிலாசான் குருநாதர் தவ திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியை வேண்டி சுமார் முன்னூறு நபர்களுக்கு சாதம் ரசம் வழங்கப்பட்டது அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் பவானி தனசேகரன் திருமதி கிருஷ்ணவேணி திரு விவேகானந்தன் திருமதி பவித்ரா எழிலரசி மற்றும் அர்ஷிதா எழில் குடும்பத்தினர்கள் தொண்டு செய்தவர்கள் திரு ஜெயராஜ் திரு கணபதி திரு ராஜு திரு தங்கவேலு திரு தமிழரசன் திரு தங்கராஜ் திரு சக்திவேல் திரு ரவி திருமதி ரஞ்சிதம் திருமதி சாந்தா திருமதி பிச்சையம்மாள் திருமதி புஷ்பராணி அன்னதானம் வழங்க பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ஓங்கார குடி லாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து கொள்கிறோம் அன்னதான அருட்குஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு ஜெயபாலன் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஐந்து ஏழு ஏழு இரண்டு ஒன்று ஐந்து நன்றி வணக்கம்